நன்றி. வந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். ராஜா, இந்த வாரம் முழுவதும் இந்த 6 நாளும் எங்களுக்கு பலன் தந்து வருகிற 6 நாட்களுக்கும் ஆண்டவரே இந்த சங்கீதத்தின் வார்த்தையின் மூலமாய் எங்களுக்கு பலன் தாங்க. கனமும் மகிமை நீர் எடுத்துக்கொள்ளுங்கப்பா. தரை மட்டுமாய் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சத்தமா 4வது வசனத்தை ஒருவர் யாராவது நல்லா சத்தமா வாசி.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார்.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார்,
சாந்த குணமுள்ளவர்களை இரட்சிப்பினால் அலங்கரிப்பார்.
சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அலங்கரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்ல அலங்கரிப்பார். அப்போ இந்த வார்த்தை நாம் எல்லாருக்கும் பொருந்துவதாக. ஏன்னா வார்த்தை அழகா சொல்லு, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். அவர் யாரையும் ஒதுக்கி தள்ளுறவர் அல்ல. அப்போ அவர் என்ன சொல்ற, சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். அல்லேலூயா. ஆமா, சாந்த குணம் எங்கெல்லாம் இருக்குதோ, நீங்க மத்தேயு 5ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரம் எல்லாம் வாசித்தீங்கன்னா ரொம்ப அழகா சொல்லுவார் ஆண்டவர். வீட்டுல போய் நீங்க படிங்க. இப்போ நாம எப்படி இருக்கணுமா? ரொம்ப சாந்தம் உள்ளவர்களா இருக்கணுமா? நம்மளை பார்த்து சாட்சி சொல்றவங்க எப்படி சொல்லணுமா? போறான் பாருப்பா, மண்ணு நோவாத ஆலியா, நடக்கிறது கூட அவ்வளோ ஒரு பொறுமையா நடப்பாங்க அப்படி சொல்லணும். நம்ம வீட்டாண்ட ஒரு தம்பி இருக்கார், இங்க பக்கத்துல ஒரு சபைக்கு போறார், வாலிப பிள்ளை, காலேஜ் படிக்கிறார். அவர் பண்ற அட்டகாசம் தாங்க முடியாதாங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு சர்ச்சில் வந்து உட்காந்துருவார். அல்லேலூயா. ஆமா, அங்க பாஸ்டர் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாரு, ஏதோ தப்பு பண்ணிட்டான் அதனால இங்க வந்து உட்காடுறான். அது மாதிரி கடந்த நாட்கள்ல அதான் நம்ம ரோமர் 12:1-2 சொன்ன போல அவன் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறான். அது நம்ம சொன்னோம் அவங்க அப்பா அம்மாட்ட கேளுங்க. ஆனா அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்னல, பூமி நோகாது, வாய் திறக்க மாட்டார், யாருக்கிட்டும் பேச மாட்டார். ஒரு சிலர் குறிப்பிட்ட ஆட்களோடு தான் பேசுவார். ஏன்னா அவங்க அம்மா அவ்வளோ சைலண்டாக வளர்த்தாங்க. 3 ஆம்பளை பசங்க ஒரு பொண்ணு, அழகா சத்தியத்தை சொல்லி கொடுத்து சபையில். ஆனால் அவர் அதை கடைப்பிடிக்க முடியல. ஏன்னா அவர் காஞ்சிபுரம் வரலையும் வேலைக்கு போயிடுவார். இல்லை பசங்களை கவனிக்க முடியாததால அந்த பையன் ரொம்ப வாலாயிட்டான். ஏன் சொல்கிறேன்னா உலகத்துக்கு ஒத்த வேஷம் அது அவங்களுக்கு வேணா, அந்த பையனுக்கு வேணா எப்படி இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஆனால் முதல் நாள் அவங்க வீட்டை தேடி ஒரு சண்டை வந்துடுச்சு.
நம்ம சொன்னோம், கேட்கல. அவங்க அம்மா வந்து என்னன்னா என் பையன் எங்க போறான்னு, அம்மா முதல்ல உன் பையனை அடிக்கணும், அவனுக்கு முதல்ல சாந்தமா இருக்க தெரியுதா, போய் கேளு, யார் வேணாலும் கேளு. நீங்க அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரே வார்த்தை சொன்னேன், அவங்க அப்பா போற இடம் கூட தெரியாது, வர இடம் தெரியாது, அவங்க அப்பா பேரை அவன் கெடுத்துருக்கிறான், உஷாரா இருந்துக்க சொல்லுங்கம்மா. ஏன் சொல்றேன்னா, சாந்த குணம் உள்ளவர். இந்த சாந்த குணம் இருக்கிற இடத்துலதான் தேவன் பிரியம் வைக்கிறார், ரட்சிப்பினாலே அலங்கரிக்கிறார். இப்போ ரட்சிப்புனா என்னையா அப்படின்னு கேள்வி கேட்கலாம் நீங்க. அது கிளை கிளையா போகும். ஆவிக்குரிய ரீதியில மாம்சத்துக்குரிய ரீதியில போனா ரட்சிப்புனா அது வேற விஷயமா போயிடும். அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்லை. மகா கிருபையும் தயவும் நிறைந்தது அந்த ரட்சிப்பு. அல்லேலூயா. ஆமா, இப்போ நம்ம சாந்த குணமுள்ளவர்களா இருக்கணும். அதுல கூட ஒரு சகோதரி கேட்டாங்க, இவ்வளவு கேவலமா பேசுறாரு, எப்படி வாய் பேசாம இருக்க முடியும்? இல்ல, பேசுனா அவர் பேசட்டும், அமைதியா இருந்துதான் ஆகணும், வேற வழியே இல்லை, சூழ்நிலை அந்த மாதிரி. நீங்க பேசுனீங்கன்னா சிக்கலாயிடும், பரவாயில்லையா அப்படின்னு. தாயார் அப்படியே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சு, அவங்க என்ன ஒத்து பாக்குறாங்க, நம்ம ஏதோ ராங்கா கைட் பண்ற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. இல்ல, இவங்க ஏத்து பேசினா அது வேற பிரச்சனையா போயிடும், அதனால நீங்க அமைதியா சாந்தமா இருக்கிறதா பெஸ்ட் அப்படின்னு. சாந்த குணம் இருந்தா அவங்க எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளலாம். இந்த பூமிக்குரிய ஐஸ்வர்யமா இருக்கட்டும், ஆஸ்தியா இருக்கட்டும், சுதந்திரித்துக் கொள்ளலாம். ஆவிக்குரிய சங்கதிகளையும் அவர்கள் நிறைய செய்திகளை அவங்க சுதந்திரித்துக் கொள்ளலாம். சாந்தமா இருந்தோம்னா பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தமா. அதனாலதான் யாத்திராகமம் 14:14 வார்த்தையின் பிரகாரம் நாம ஒண்ணும் செய்ய வேணாம், கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. எனக்கு ஒரு பாஸ்டர் தெரியும், அப்படியே பிரச்சனை போராட்டம் வந்து கத்துவாங்க, அல்ல அப்படியே குதிப்பாங்க. அப்படியே அமைதியா உட்காரு, உட்காரு, அமைதியா உட்காரு, நான் ஜெபம் பண்ண உட்காரு சொல்லிட்டு ஒரு அரை ஹவரா இவரு வேற வேற ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணுவார். நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அந்த அம்மா அங்க கையை பிசைஞ்சு காலை பிசைஞ்சு உட்காருவா, கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார். சாந்தம் முதல்ல வரணும் மனுஷனுக்கு. தெலுங்குல ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, சாந்தம் இல்லைன்னு சௌக்கியம் இல்லை. சாந்தம் இல்லைன்னா அந்த வீட்டுல சமாதானம் இருக்காது.
இப்போ கணவனும் மனைவி எடுத்துக்கிட்டா யாராவது ஒருவர் தாழ்ந்து போய் ரெண்டு பேருமே முட்டிட்டு இருந்தா அது சாட்சி இருக்காது. யாராவது ஒருவர் சாந்தமா ஆயிடும், அப்பதான் அங்கே அமைதி தெரியும். பாஸ்டர் வந்தா ரொம்ப சாந்தமா உட்காந்து சொல்றாரு. அந்த அம்மா உட்காந்து ஜெபம் பண்ண மாட்டார். நான் உனக்காக ஜெபம் பண்றேன், கொஞ்ச நேரம் நீங்க உட்காந்து ஜெபம் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா உட்காருங்க அப்படின்னு. இவர் வேற ஒரு காரியத்துக்காக அவர் ஜெபம் பண்ணிட்டே இருப்பார். அந்த அம்மா இருந்து இருந்து பார்த்துட்டு, பாஸ்டர் நான் எவ்வளோ ஆக்ரோஷம், எவ்வளோ வேதனை, எவ்வளோ பிரச்சனையோட வந்திருக்கிறேன் அப்படின்னு இவர் ஒரே வாரம் சொல்லுவார், உன் பிரச்சனை ஒண்ணுமே இல்லை, உட்காருமா கொஞ்ச நேரம், ரொம்ப சாந்தம், உன் பிரச்சனை ஒண்ணுமே இல்லை, இந்த ஆண்டவர் செஞ்சு கொடுக்குறார், உங்க பிரச்சனை எல்லாம் தேருது, நான் உட்காந்து ஜெபம் பண்றேன்ல, என்கிட்ட பேசுறார், உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் நான் உங்களை உட்கார சொன்னேன், என்கிட்ட பேசுற கர்த்தர் உங்ககிட்ட பேசுவார், நீங்க அமைதியா இருக்கணும், உங்க இருதயத்தை கொஞ்சம் அப்படியே அமைதிப்படுத்துங்க, கொஞ்சம் சாந்தமா உட்காருங்க. ஒரு அரை மணி நேரம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் சொல்லுவார், சொல்லுமா உங்க பிரச்சனை என்ன அப்படின்னு. நம்ம அரை மணி நேரத்துல இவர் பண்ற சோத்திரத்தினால அந்த ஆவியானவர் அவரோடு கூட இடைப்பட்டு கர்த்தர் அந்த அம்மாவுக்கு ஒரு சாந்தத்தை கொடுப்பார். அந்த அம்மா சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லை மாஸ்டர். இப்போ ஜபம் பண்ணாததான் அங்க, ஜபம் இல்லாததான் அவங்களுக்கு பதட்டம். ஒன்றும் இல்லை மாஸ்டர், சின்ன பிரச்சனை, நீ ஜெபம் பண்ணுங்க சரியாயிடும். சாந்தப்படுத்தணும், நம்ம இருதயத்தை சாந்தப்படுத்தணும். உளவியல் ரீதியாக டாக்டர் கனடாவிலிருந்து சொல்றார் ஒருத்தர், தமிழ் டாக்டர் இங்கிருந்து போனவர் தான், நீ சரீரத்தை நல்லா பலப்படுத்தி நல்லா ஆரோக்கியம் பண்ணிட்டான், ரைட், அது சரீரத்துக்கு மசில்ஸ் ஒன்லி டிஷ்யூஸ் தான். ஆனா உன்னுடைய இருதயத்தை நீ சமாதானப்படுத்துற, சந்தோஷப்படுத்துற, நீ மெடிடேஷன் அவசியம். நீ எந்த கடவுளாலும் கும்பிடு, அந்த கடவுளுக்கு முன்னால உட்கார்ந்து அவர் சொன்ன ஸ்லோகத்தை நீ சொல்லு, மெதுவா தியானம் பண்ணு, அப்பதான் உன் இருதயத்துக்கு சமாதானம் வரும். உன் உடல் ஆரோக்கியமா இருந்து உன் இருதயமும் ஆரோக்கியமா இருந்தா அதுதான் ஆரோக்கியம். அதுக்கு அந்த பாட்டு பாடி காமிச்சார். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. பட்டுக்கோட்டையரோட பாடல் எம்ஜிஆர் பாடினால அந்த பாட்டை பாடி காமிச்சார் அந்த டாக்டர். அப்போ நமக்கு ஆண்டவர் திட்டம் தெளிவுமா இதெல்லாம் ஏற்கனவே நமக்கு சொல்லி வச்சிருக்கிறார். ஒரே வரியில சொல்லிட்டார், சாந்தம் உள்ளவர்களை நான் ரட்சிப்பினால் அலங்கரிப்பேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த ரட்சிப்பு இருக்குமானால் நமக்கு முதல்ல சமாதானம், சமாதானம் இருக்குமானால் ரட்சிப்பு நமக்கு நிச்சயம். அதனால்தான் சொல்றார் சாந்தம், அமைதியா இருக்கணுமா.
எங்க வீட்டுக்காரம்மா அடிக்கடி ஆரம்பத்தில் சொல்லுவாங்க, அவங்க அவங்கள சபைக்கெல்லாம் வராத நேரத்துல, ஐயா நான் பாட்டு கத்தி இருக்கிறேன், அப்படியே அமைதியா போவார். ஏய் பாடுறா ஒப்பனை பார், அப்படியே மௌனமா இருப்பார். ஆனா நாம மௌனமா இல்லை, கர்த்தரோடு யுத்தம் பண்ணுகிறோம், கர்த்தரோடு பேசி கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம கம்முன்னு இருந்தா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சும்மா இருக்கிறாங்க. இல்லை, பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுகிறார். வேத வசனம் நம்மோடு கூட இடைபடுகிறது. அல்லேலூயா. அந்த வேத வசனங்கள் நீ அமைதியா நீ சாந்தமா இருந்தேன்னா சொல்லுவார், உபத்திரவத்திலே பொறுமையாயிரு ஆண்டவர் சொல்லுவார். இல்லைன்னா அவருடைய சிலுவையின் காட்சி அவனுக்கு முன்பாக நிறுத்திடுவார். அது போதும், அது பார்த்தா போதும், எல்லாம் சாந்தமும் வந்து. அல்லேலூயா. நான் அதான் அடிக்கடி சொல்லுவேன், சிலுவையின் காட்சி, சிலுவையினுடைய உபதேசத்தை எல்லாருக்கும் தெரியும். உபதேசியாரா இருந்தாலும் சரி, இல்லை விசுவாசியா இருந்தாலும் சரி, பைபிள் காலேஜில் படிச்சவங்களா இருந்தாலும் சிலுவையில் இருக்கிற அத்தனை காட்சி எனக்கு எல்லாம் புட்டு புட்டு வைப்பான் அப்படின்னு சொன்னா தப்பு. அவருக்கு ஒன்றும் தெரியலன்னு தான் அர்த்தம். சிலுவையின் காட்சி முழுமையா யார், எந்த விசுவாசி, எந்த உலகத்துல பெரிய பாலியாங்கிச்சோ பெரிய பாஸ்டர் அவரால் கூட விளக்க முடியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆம், அவ்வளவு சங்கதி இருக்குது அதுல. இந்த ஜென்மல்ல இன்னும் யுகாயுகம் எத்தனையோ யுகங்களுக்கு அது அளந்து ஆராய்ந்து முடியாத ரகசியங்கள் அதில் புதைந்திருக்கிறது. அல்லேலூயா. மகா வறட்சியான மகா கொடுமையான வெயில். ஆனா கன்னியாகுமரி சைடில் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை. நேற்று வானிலை அறிக்கையில அவ்வளோ மழை வரும்னு சொல்லி இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அவருடைய அனந்த தீர்மானம் யாராலும் மாற்ற முடியாது. என்ன எப்போ எது நடக்கும். இங்கே கூட மழை வரும் ஒரு நாளைக்கு, கோடையில ஒரு நாள் மழை வரும். இதெல்லாம் அவர் தீர்மானம். ஜனங்க தாங்க மாட்டாங்கன்னு தெரியும் அவருக்கு. அப்ப நாம என்ன செய்யணுமா, சாந்தமுள்ளவர்களா இருக்கணும். இது இல்லாதனால்தான் நமக்கு பிரச்சனைகள். ஒரு பெரிய பாஸ்டர் அவர் எழுதி வைத்தார் டைரியெல்லாம், அவர் உடன் ஊழியக்கார புரட்டி பார்த்தாராம், இவர் எப்படி ஜெயித்தாரு. என்ன கூட ஒரு அம்மா முந்தா நாள் கேட்டாங்க, ஏன் நீங்க அந்த பாஸ்டர் கூட போறீங்க, நீங்க ஏன் பேய் ஓட்ட முடியல, ஏன் உங்களால பிசாசு ஓட்ட முடியல, கத்துக்கலையா அந்த வித்தையெல்லாம், இதெல்லாம் பணம் கொடுத்து வாங்குற கதையா இது.
யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல அதுக்கு விளக்கமான இருக்கிறது. யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல அதுக்கு விளக்கமான காரியங்கள் இருக்கிறது. யார் மேல அவர் பிரியம் வைத்திருக்காரோ அவங்களுக்கு தான் அந்த வரம். நீ சாந்தமே இல்லைன்னா உனக்கு எப்படி கொடுப்பாரு? அது இந்த அதிகாரத்திலே வருது. நம்ம சங்கீதம் இதுலயே வருது பின்னால. உனக்கு என்ன அதிகாரம்? நீ ராஜாக்களை ஆளுகிறவன், நீ அவனுடைய வாயில தொரடை போட்டு இழுத்துன்னு வரணுமா? அவ்வளவு அதிகாரம் தான் நம்மளுக்கு இல்லை. காரணம், நாம சாந்த குணம் உள்ளவங்களா இல்லை. இப்போ அந்த டைரி எல்லாம் அவர் எடுத்து பார்த்தாரு, அந்த பாஸ்டர் இறந்ததுக்கு அப்புறம் இவர் எப்படி ஜெயித்தாரு அப்படின்னு. அப்போ அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஒரு பழைய நோட் புக்ல 40 பேஜ் நோட் புக்ல ஒரு வரியில அண்டர்லைன் பண்ணி பச்சை இங்கில கோடு போட்டு வச்சுக்கிறாங்க. நான் கர்த்தரிடத்திலே மிகவுமாய் கண்ணீர் விட்டு அழுதேன், அதனால் இதை நான் பெற்றுக்கொண்டேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கண்ணீர் விடும்பொழுதுதான் அந்த சாந்த குணம் உங்களிடத்தே வரும். அதனால தான் அவர் நீங்கள் திருமண வீட்டுக்கு போவதை பார்க்கல, நீங்க துக்க வீட்டுக்கு போங்க, அங்க உங்களுக்கு நிறைய செய்திகள் கிடைக்கும். அழுகிறவன் பாருங்க, அவங்கிட்ட போயிட்டு நீ போய் சண்டைக்கு போடாதான் போக மாட்டான் அந்த நேரத்துல. ஏன்னா அவன் எந்த காரியத்துல துக்கிட்டு இருந்தானோ அதுலதான் அவன் மூழ்கி இருப்பான், அதுலதான் அவனுக்கு சாந்தம் இருக்கும். இலங்கையில ஒரு டாக்டர் இருந்தார். நான் 10th படிக்கும் போது நிறைய இந்த சித்த வைத்திய புத்தகம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிப்பேன். அப்ப படிக்கும் போது அவர் சொல்றார், அவர் எழுதுகிறார், உனக்கு தலைவலியா உட்கார்ந்து அழுவு, கொஞ்ச நேரம் நல்லா அழு, தலைவலி சரியா போடும். உண்மை. ஏன்னா தலையில இருக்கிற தண்ணி வந்துச்சுன்னா தலைவலி சரியா போடும். நுரையீரல அதிகமா தண்ணி சேர்ந்ததுனால தான் நம்ம மூக்குல சளி வருது. 4 நாளா ஜுரம் எனக்கு, நிறைய தண்ணி சேர்ந்து போச்சு, பழுதாக சாப்பிட்டேன், நல்லா டேஸ்ட் ஆகுது, அதனால வந்து கொஞ்சம் அப்படியே சளி தண்ணி சேர்ந்துச்சு, அதனால ஜுரம் 4 நாளா. இப்போ நம்ம கண்ணீர் விட்டு தேவ சமூகத்தில் அழும்போது தான் இந்த சாந்த குணத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். சாந்த குணம் வந்துச்சுன்னா ரட்சிப்பு வந்துடும். இந்த ரட்சிப்பு எதனால வருதுன்னா சாந்த குணம் நமக்கு வருது. சாந்த குணம் வந்துட்டா நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடுவோம், கண்களை மூடுவோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பாவங்களை அறிக்கையிடுகிற மனிதனாய் நாம் ஆமாண்டவர், நாம் பாவிதான், நம்மளை அறியாமலே நம் கண்களில் தண்ணி வந்துடும். அப்போ நம்ம அழும்போதோ கர்த்தர் சும்மா இருக்க மாட்டார். யாரா இருந்தாலும் சரி, அவன் எப்பேற்பட்ட ரவுடியா இருந்தாலும் கொலைகாரனா இருந்தாலும், தன்னுடைய தாயோ தங்கையோ அல்லது உறவினர்களோ யாரோ ஒரு பொதுவான ஒரு மனுஷன் அழும்போது கூட அவன் பெரிய ரவுடியா இருந்தா கூட அவன் பார்ப்பான், ஐயோ ஏன் அழுகுறாங்க. இளகின மனதை உருவாக்கக்கூடியது கண்ணீர். அப்போ நம்முடைய தகப்பன் நம்மளை மனுஷிகமா மாம்சத்துல வந்த தகப்பனே நமக்காக அவர் என்ன பிரச்சனை, என் பையன் அழுகுறான், ஏன் என் பொண்ணு அழுகுறா, அப்படின்னு கேட்பான். அப்போ நம்ம பரமபிதா நம்மளை உண்டாக்கினவர், நீ முழங்கால நின்று அழும்பொழுது உன் பக்கத்துல வந்து உன் பிரச்சனையை அவர் கேட்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் சாந்த குணம். சாந்த குணம் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். நல்ல ஆண்டவரே, இந்த 149ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தின் மூலமா இடைப்பட்ட ஆண்டவரே காரிய காரணங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.